ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் எப்போது மாம்பழம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், எப்போது தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீசனில் மாம்பழம் கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொதுவாகவே கன்சீவ் ஆனதுமே மாம்பழம் மாங்காய் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். கர்ப்பமாகி ஃபஸ்ட்டு 9 மாதங்களுக்கு 3 3 மாதங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கேற்ற மாதிரிக்கு உணவு முறையும் அவங்களோட வாழ்க்கை முறையும் சிகிச்சை முறைகளும் திட்டமிடப்படுது. சில ஃபுட் ஐட்டம் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சில ஃபுட் வகைகளை வந்து தேர்ட் ட்ரைமஸ்டரில் தவிர்க்கணும். மாம்பழம் சாப்பிட்றனால நன்மைகளும் அதோட பாதிப்புகளும் உண்டாகுமா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்ப காலத்தில் சத்தான உணவு பட்டியலில் பழங்கள் வந்து மிக முக்கியமாக இடம் பிடிச்சிருக்கு. அதில் சில வகை பழங்களை வந்து கர்ப்ப காலத்தில் தவிர்க்கணும். எக்ஸாம்பிள் வந்து பப்பாளி, அன்னாச்சி பழம்லாம் ஹீட்டு உருவாக்கும், அதனால் சாப்பிடக்கூடாது. ஆனால் ஸ்வீட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாம்பழம் கர்ப்ப காலத்துக்கு ஏற்றதாக தான் இருக்கும். மாம்பழம் சாப்பிட்றதுனால உடல் சூட்டை ஏற்படுத்தி விடும், குழந்தைக்கு வந்து ஆகாது அப்படின்ற கட்டுக்கதை நிறைய பேருக்கிட்ட இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ மாம்பழம் வந்து பாதுகாப்பானது தான். மாம்பழத்தில் வந்து ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. காலை உணவுகளில் வந்து இந்த மணிக்கு ஒரு மாம்பழம் எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்லது தான். மாம்பழத்தில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னா vitamin C, vitamin A, vitamin B6 and vitamin E, vitamin கேலாம் உள்ளது. இது வந்து கர்ப்ப காலத்தில் வந்து தாயின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். அது மாணிக்கு குழந்தையோட வளர்ச்சிக்குமே இது உதவும் இந்த விட்டமின்ஸ் எல்லாம். அது மாணிக்கு இந்த மாம்பழத்தில் வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ளது. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு இந்த மாம்பழம் உதவியாக இருக்கும். மாம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள செல்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ப்ரீ ரெடிக்கல்ஸ் அதெல்லாம் எதிர்த்து போராடுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயற்கையாகவே ஒரு மாம்பழத்தில் 23 கிராம் இயற்கையான இனிப்பு இருக்குது. மாம்பழத்தில் வந்து சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக இருக்கும். இதனால் வந்து கர்ப்ப காலத்தில் நீரிழிவு உள்ளவர்கள், அதாவது சுகர் இருக்கவங்களும் அதிக எடை இருக்கவங்களும் மாம்பழத்தை மிதமாக தான் எடுத்துக்கொள்ளணும். எடுக்கவே கூடாதுன்னு இல்லை, ஒரு பீஸ் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலருக்கு மாம்பழம் சாப்பிட்டதுமே ஒவ்வாமை ஏற்படும். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு ஏதாவது உங்களுக்கு ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி மாதிரிக்கு ஏதாவது தென்பட்டால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது நல்லது. பழுக்காத மாம்பழத்தை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து டானின்ற ஒரு பொருள் இருக்குது. இது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு தீங்கு விளைவிக்கும். பழுத்த மாம்பழமாக சாப்பிடணும். இதில் விட்டமின்ஸ் தவிர கலோரி, கொழுப்பு, சோடியம், நார்ச்சத்து, சர்க்கரை, புரதம், போலைட்லாம் உள்ளது.
புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு மாம்பழத்தை நீங்கள் சாப்பிடும் போது ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் ஏற்படுத்தக்கூடிய குமட்டல் உணர்வை வந்து கட்டுப்படுத்தலாம். இப்போ இரண்டாவது ட்ரைமஸ்டரில் இருந்தீங்கன்னா அதில் மசக்கையும் சோர்வும் போய் நன்றாக இருக்கும். அப்போ வந்து பிடித்த உணவுகள்லாம் சாப்பிட விரும்புவீங்களா? அப்போ வந்து மாம்பழம் கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் உங்களுக்கு சுகர் இருக்குது, அதிக வெயிட் இருக்குது, நீரிழிவு நோய், அதாவது டைப் 1 டைப் 2 இந்த மாதிரிக்கு இருக்குன்னா அதெல்லாம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இல்லைண்டா நீங்கள் எடுக்காமல் இருக்கிறதே நல்லது. 9 மாதத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது, குழந்தைக்கு வெயிட் கம்மியாக இருக்குண்டா அதிக கலோரி கொண்ட இந்த மாம்பழத்தை சாப்பிட்றனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இது காலையில் சிற்றுண்டியாக எடுக்கும் போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீரிழிவு இல்லாத, அதாவது சுகர் இல்லாத பெண்கள் சாப்பிடும் போது இது ரொம்ப சேஃபாக இருக்கும். இல்லைன்னா சர்க்கரையின் அளவை வந்து அதிகரித்து நமக்கு வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். இதில் இருக்க ஃபோலிக் அமிலம் வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு நல்லது. குழந்தையோட நரம்பு மண்டல வளர்ச்சிக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு ரத்தத்தில் இருக்க சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகையை வந்து தடுக்க உதவுது இந்த மாம்பழம். மாம்பழத்தில் இருக்க மேக்னீசியம் என்ன பண்ணுதுன்னா ரத்த அழுத்தத்தை வந்து குறைப்பதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்னீசியம் வந்து கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வலிப்பு நோயை குணப்படுத்த உதவுது. மாம்பழத்தில் இருக்க பொட்டாசியம் வந்து நம்ம உடம்புல வந்து நீரின் அளவை கரெக்டாக வைக்கிறதுக்கு உதவுது. மாம்பழம் எடுக்கும்போது இது தினசரி ஒன்றுக்கு மேலே எடுக்க வேண்டாம். ஒவ்வொருத்தவங்களும் மாம்பழம் சாப்பிட்டு என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும்னா வயிற்றுப்போக்கு, மனம் அலைபாய்வது, மயக்கம், தலைவலி, தூக்கம், கை கால் வலி, அப்புறம் வந்து ஒரு மாதிரி கூசுறது கை காலில், ஒவ்வாமை எதிர்வினைகள், அதிக எடை அதிகரிப்பு, சோர்வாக இருக்கிறது, இதுதான் சைடு எஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி மாம்பழம் சாப்பிடும் போது நல்லா கழுவி சாப்பிடணும். அதை தோலை சாப்பிடாம உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. ஏன்னா வெளியே வந்து மருந்து அடிச்சிருப்பாங்க, அது குழந்தைக்கு நல்லதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.